வணக்கம். செல்வகுமாரின் நீண்டகால வானிலை ஆய்வறிக்கை. இன்று நவம்பர் இருபத்தி இரண்டு சனிக்கிழமை முதல் ஜனவரி இறுதி வரை வடகிழக்கு பருவமழை எப்படி இருக்கும்? அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் இருபத்தி இரண்டு அதிகாலை பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. இன்றைய வானிலை அமைப்பை பார்ப்போம். அரபிக்கடல் சென்ற தாழ்வு பகுதியை நாம் இனிமேல் கணக்கில் எடுத்துக்கொள்ள தேவையில்லை. இன்னும் இந்திய வானிலை ஆய்வு நிறுவனத்தால் அறிவிக்கப்படாமல் இருக்கக்கூடிய இலங்கை அருகே உருவாகி இருக்கக்கூடிய கீழடுக்கு சுழற்சி தாழ்வு நிலையாக தெளிவ நிலையாகி இருக்கிற நிலையில இன்றைக்கோ அல்லது நாளைக்கோ காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவெடுக்க இருக்கிறது. இலங்கை அருகே உருவாகி இருக்கக்கூடிய இந்த நிகழ்வு இலங்கைக்கு தெற்கு புறமாக ஒரு தாழ்வு பகுதியாகவும் ஒரு தீவிர தாழ்வு பகுதியாக கூட மாறி இலங்கை கடந்து வட தமிழ்நாடு வரை தமிழ்நாடு இலங்கை கரையை ஒட்டி வடக்கு நோக்கி நகர வாய்ப்பு இருக்கிறது. ஒன்று வாய்ப்பு. இரண்டு, இந்த இலங்கை அருகே நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வு இருபத்தி ஐந்தாம் தேதி வரை ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் இலங்கைக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு கொடுக்க போகிற நிலையில, தொடர்ந்து மழைப்பொழிவு பற்றாக்குறை பகுதிகளுக்கெல்லாம் மழைப்பொழிவை கொடுக்க போகிற நிலையில, நேற்றே உடுமலைப்பேட்டை முக்கோணத்தில் ரெண்டரை சென்டிமீட்டர் மழைப்பொழிவு கொடுத்த நிலையில பல்வேறு இடங்கள்ல ஒரு சென்டிமீட்டர்ல இருந்து எட்டு சென்டிமீட்டர் வரைக்கும் சற்று பரவலான மழைப்பொழிவாக நேற்றைக்கு தமிழ்நாட்டிலே கொடுத்து சில இடங்களை ஒதுக்கி இருக்கக்கூடிய நிலையில இன்றிலிருந்து வரக்கூடிய இருபத்தி ஐந்தாம் தேதி வரை வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை வரை நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது இந்த நிகழ்வு. இறுதியில தீவிரமடைந்து இது வடக்கு நோக்கி நகர முற்படும் பொழுது தற்பொழுது மலேசியா மற்றும் சுமத்ரா தீவு இடைப்பட்ட பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய காற்று சுழற்சி கடந்த மூன்று தினங்களுக்கு முன்பே அந்த இடத்துக்கு வந்துவிட்டது. அப்பொழுதே நாம் அறிவித்திருந்தோம் தாய்லாந்துல வெள்ளப்பெருக்குன்னு. இன்னும் இது அங்கே இருந்து கொண்டு தாய்லாந்துல வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தி கொண்டேதான் இருக்கிறது. வடக்கு மலேசியாவும் தாய்லாந்தும், அதாவது தெற்கு தாய்லாந்து மலேசியா எல்லையோர தாய்லாந்து, மலேசியாவுக்கு தெற்கு தாய்லாந்து முழுவதுமே மழை தான். மலே தாய்லாந்து எல்லையோர மலேசியாவில் மழை, பாக்கியெல்லாம் விட்டு விட்டு மழை, ஆங்காங்கே மழை, நல்ல மழை, கனமழை இருக்கு. பாதிக்கும் மழை தாய்லாந்தில் கொடுத்து கொண்டிருக்கு. இந்த நிகழ்வு தாய்லாந்து வளைகுடாவில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வால இணைப்பு சுழற்சியால் பிணைக்கப்பட்டு விடுபடாமல் சுமத்ரா தீவிற்கு கிழக்கு புறமாகவே நீடித்துக் கொண்டிருக்கு. சுமத்ரா தீவை தாண்டி வந்தாதான் அது தாழ்வு பகுதியாக மாறும். இது இருபத்தி ஐந்தாம் தேதி வரை தாழ்வு பகுதியாக மாறுவதற்கு வாய்ப்பில்லை. இருபத்தி நாலாம் தேதி வரை சுமத்ரா தீவிற்கு கிழக்கு புறமாகவே நீடித்துக் கொண்டிருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இருபத்தி நாலாம் தேதி விடுபட்டு வர வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் உறுதி இல்லை. ஆனால் உலக மாதிரிகள் எல்லாமே விடுபட்டு வந்து ஒரு தாழ்வு பகுதி மண்டலம் புயல் சூப்பர் புயல் வரை தீவிரமடைந்து ஒடிசா, மேற்கு வங்கம் என்று வடக்கு நோக்கி காட்டியிருக்கிறார்கள். ஆனால் இது வரவும் வாய்ப்பு இருக்கு. அப்படி வந்தால் இலங்கை அருகே இருக்கக்கூடிய நிகழ்வை நிகழ்வின் ஈர்ப்பின் காரணமாக இலங்கைக்கு நெருக்கமாக தெற்கு மத்திய வங்கக்கடல் வந்து தென்மேற்கு வங்கக்கடல் வரும். அது இருபத்தி ஐந்தாம் தேதி உருவாகி இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு தேதிகளில் தான் வரும். அதுக்குள்ள இந்த நிகழ்வு நிறைய மழைப்பொழிவை இலங்கை அருகே அமைந்து கொண்டே கொடுத்துவிடும். பிறகு புதிய நிகழ்வு மேற்கில் மேற்கு மேற்கில் இருக்கக்கூடிய இலங்கை அருகே இருக்கக்கூடிய நிகழ்வை தன் பக்கம் ஈர்த்து கொண்டு ஒன்றிணைந்த சுழற்சியாக தீவிரமடைந்து தமிழ்நாட்டின் கரையை நெருங்கும். தமிழ்நாட்டின் கரையை நெருங்கினாலும் புயலாக உருவானாலும் அது செயலிழந்து நிறைய மழைப்பொழிவை தரக்கூடிய நிகழ்வாகத்தான் தமிழ்நாடு கரையை கடக்கும். ஆக இந்த மாத இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை தமிழ்நாட்டிற்கு மழை உறுதி. ஒன்று, இலங்கை அருகே இருக்கக்கூடிய நிகழ்வே தீவிரமடைந்து வடக்கு நோக்கி பயணித்து நிறைய மழைப்பொழிவை தரலாம். சுமத்ரா தீவு அருகே இருக்கக்கூடிய நிகழ்வு இருபத்தி நாலாம் தேதி வெளியே விடுதலை பெற்று மேற்கு நோக்கி வந்து தீவிரமடைந்து இலங்கை நிகழ்வோடு இணைந்து தமிழ்நாடு வரலாம். எது எப்படியோ எந்த நிகழ்வு வடக்கு நோக்கி நகர்ந்தாலும் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை மழை இருக்கு. முப்பதாம் தேதியும் மழை தொடர வாய்ப்பு இருக்கிறது என்பதுதான் இன்றைய அறிக்கை. இதுல நேற்றைக்கு தொடக்கமே நல்ல மழைப்பொழிவை கொடுத்திருக்கு பல்வேறு மாவட்டங்கள்ல. இப்போ ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்களுக்கு என்னன்னா அவங்களுக்கு இன்னும் நம்பிக்கை வந்து இருக்காது. ஏனென்றால் எவ்வளவுதான் நம்பிக்கை ஊட்டினாலும் அவங்களுக்கு வருவதே இல்லை. காரணம், குளம் நிரம்புற வரைக்கும் நம்பிக்கை வராது. அருகில் மழை பெய்து அவர்கள் பெய்யாவிட்டால் மிக விரக்தி, குறைவாக பெய்தால் விரக்தி. ஆகவே இந்த விரக்தி தீர்வதற்கு கவுண்ட் டவுன் தான் நடந்துகிட்டு இருக்கு. ஆகவே கவுண்ட் டவுன் தொடங்கிவிட்டது மழைப்பொழிவு தொடங்குவதற்கு, புரியுதுங்களா? ஆகவே தயவு செய்து சில நாட்கள் பொறுமையாக இருங்கள். சில இடங்களிலே சில மணி நேரங்களிலேயே உங்களுடைய நம்பிக்கையை ஏற்படுத்திவிடும். சில இடங்களிலே நாளைக்குள் நம்பிக்கை ஏற்படுத்திவிடும். சில இடங்களிலே ஏரி குளங்களை நிரம்பினால்தான் நம்பிக்கை வரும், அப்பதான் மன நிம்மதி வரும்னா அதையும் இந்த மாத இறுதிக்குள் ஏற்படுத்திவிடும். அதுலேயும் ஏதாவது ஒரு இடங்கள்ல நிரம்பாமல் இருந்தால் அதையும் டிசம்பர் மாத முதல் வார நிகழ்வு ஏற்படுத்திவிடும் என்பதுதான் இந்த அறிக்கையோட முக்கிய அம்சம். சரி, இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை இலங்கைக்கு நெருக்கமாக வந்து தமிழ்நாட்டின் டெல்டா மாவட்டங்கள் வடகடலோரம் வந்து செயலிழந்து கடந்தால் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. இப்போ இலங்கை இருக்கிறதே அது தீவிரமடைந்து வடக்கு நோக்கி நகர் மன்னார் வளைகுடாக்குள்ள வந்து இலங்கை மேல ஏறி இலங்கை வட இலங்கை வந்து பிறகு அதை ஒட்டி தமிழ்நாட்டை ஒட்டி வடக்கு நோக்கி நகர்ந்தால் அனைத்து மாவட்டங்களுக்கும் இன்னும் கூடுதல் மழை தான் கிடைக்கும். ஆகவே எது எப்படியோ நிறைய மழைப்பொழிவு இந்த மாதம் முப்பதாம் தேதி வரை இருக்கு. அதுக்கப்புறம் ரெண்டு நாள் இடைவெளி விட்டு இரண்டாம் தேதிக்கு பிறகு மூன்றாம் தேதியிலிருந்து எட்டாம் தேதிக்குள்ள அடுத்த நிகழ்வு வந்து நல்ல மழைப்பொழிவை தரும். ஆகவே ஏதோ ஒரு வலிமையான நிகழ்வு உருவாகி கடல் வெப்பத்தை உறிஞ்சி ஊதிவிட்டு போய்விடும் என்று மட்டும் நினைத்து விடாதீர். சாதாரண நிகழ்வாக கடல் வெப்பத்தை சேமித்து இருப்பில் வைத்துக் கொண்டு ஜனவரி வரை நிகழ்வுகளை உருவாக்கும் வகையில கடல் நீரோட்டமும் கடல் வெப்பமும் இருப்பு இருந்து கொண்டு தொடர்ந்து மழைப்பொழிவு நிகழ்வுகள் வந்த வண்ணம் இருக்கும். அதன் அடிப்படையில் வரக்கூடிய டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதியிலிருந்து எட்டாம் தேதி வரை ஒரு நிகழ்வு நேரடியாக வட இலங்கை வந்து மத்திய மாவட்டங்கள் வழி அரபிக்கடலன் கடக்கும். அது இந்த முப்பதாம் தேதிக்குள் போதுமான மழை கொடுக்காமல் அரை குளம் கால் குளத்தை நிரப்பியதற்கெல்லாம் அது வந்து முழு குளம் அரை குளத்தை மேலும் நிரப்பும். அடுத்ததாக வர இருக்கிறது மூன்று நிகழ்வுகள். மூன்று நிகழ்வுகளுக்கும் விரைவிலே அது எப்படிப்பட்ட நிகழ்வு என்று அதையும் அறிவிக்கிறேன். மூன்று நிகழ்வுகள் அது வரக்கூடிய ஒன்பது, அதாவது டிசம்பர் ஒன்பதிலிருந்து இருபத்தி நாலாம் தேதிக்குள் கடக்கும். ஒன்றன் பின் ஒன்றாக தாழ்வு நிலையாக, தாழ்வு பகுதியாக, தீவிர தாழ்வு பகுதியாக என்றுதான் கடக்கும் அடுத்தடுத்த நிகழ்வுகள். அதுவும் நிறைய மழைப்பொழிவை தரும். எல்லாமே நிறைய மழைப்பொழிவை தரக்கூடிய நிகழ்வாக தான் இருக்கும். பாருங்க, பொறுத்துருங்க. இன்றைக்கு தென் மாவட்டங்கள்ல, நாளைக்கு தென் மாவட்டங்களில் பெய்கிற மழையே கொஞ்சம் பாதிக்கும். தாமிரபரணியில கூடுதல் நீர்வரத்து வரும். ஏனென்றால் மாஞ்சோலை, நாலுமுக்கு, ஊத்து போன்ற பகுதிகளிலேயே நிறைய மழைப்பொழிவை பெய்ய போகிறது. ஆகவே தாமிரபரணியில கூடுதல் நீர்வரத்து வர வாய்ப்பு இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆகவே இந்த நிலையில அடுத்த நிகழ்வு நிறைய குளங்களை நிரப்பும். ஜன டிசம்பர் மாதம் முதல் நிற முதல் நிகழ்வு டிசம்பர் மாத கிறிஸ்துமஸுக்கு முன்னாடி இரண்டாவது மூன்றாவது வாரத்தில் அதுலேயும் மூன்று நிகழ்வு இருக்குது. அதுவும் நிறைய மழைப்பொழிவை தரக்கூடியது தான். கிறிஸ்துமஸ் முடிந்து இறுதியில், அதாவது டிசம்பர் இறுதியிலையும் ஒரு வலுவான நிகழ்வு இருக்குது. அதுவும் ஒரு நல்ல மழைப்பொழிவை தரும். ஆகவே எல்லா நிகழ்வும் நிறைய மழைப்பொழிவை தரும். ஒட்டுமொத்தத்தை பார்க்கும் பொழுது இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை புள்ளி விவரம் முடிகிற நாள், புள்ளி விவரம் தான், பருவமழை தொடரும். கணக்கெடுப்பு புள்ளி விவரம் அக்டோபர் ஒன்றிலிருந்து டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும். அந்த நாள் நிச்சயமாக சராசரிக்கு மிகுதி மிகுதி என்று, அதாவது கிட்டத்தட்ட நூற்று நூறு நூற்றம்பது சதவீதத்துக்கு மேலவே மழை பொழிந்திருக்கும். அந்த அளவிற்கு கூடுதல் மழைப்பொழிவு ஒட்டுமொத்த மாவட்டங்களுக்கும் இருக்கிறது. எந்த மாவட்டத்துக்கும் பற்றாக்குறை என்பதற்கு இல்லை. மழைப்பொழிவு பற்றாக்குறையால் பிரச்சனை இல்லை, நிறைய மழைப்பொழிவு தான் பிரச்சனை என்று அப்பொழுதே சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். இந்த வார்த்தை உங்களுக்கு நம்பிக்கை வேண்டும், மழை பொழியும் என்ற நம்பிக்கை வேண்டும் என்பதற்காகத்தான் இதை சொல்கிறேன். அச்சமோ பீதியோ வேண்டாம். ஜனவரி மாதமும் மழை தொடரும், அதிலும் நிகழ்வு இருக்கிறது. ஜனவரி இருபத்தாறு வரை, ஜனவரி இறுதி வரை மழை இருக்கிறது. அதிலும் மூன்று நிகழ்வு இருக்கு. நல்ல மழைப்பொழிவை தரும். நம்பிக்கையுடன் இருங்கள். தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருங்கள். வானிலை நிகழ்வுகள் எல்லாம் சிக்கலாக இருக்கிறது. இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் ஒன்று சொல்கிறது, உலக வானிலையாளர் ஒன்று சொல்கிறார், நாம் ஒன்று சொல்கிறோம். ஆனால் கண்டிப்பாக நாம் சொல்வது நடக்கும். நம்பிக்கையுடன் இருங்கள், இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.